அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி முப்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போலி, மூணாம் நம்பர் பி போலி பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நானூற்றி பதினெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் முந்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐ அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ சி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் எழுநூற்றி ஒம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது எட் இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொம்போது அறுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு அறுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தாறு அறுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்பது ஜீரோ அறுபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. இது ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ. எட்நூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்பது முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு எட்நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தாறு. ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட் எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபது நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு, நூற்றி எண்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பரில் ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு எழுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. இதுலேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா ப்ளஸ் KN ஐநூற்றி முப்பத்தி மூணாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து பத்து நாள் ஆச்சு, ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட் ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பதினாலு பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஆறாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து நான் ஏழு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது சி போர்டில் நாலாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து இல்லை பதினொன்று நாள் ஆயிடுச்சு. அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கொடுத்துக்கிறாங்க பெண்டிங் சார்ட் படி. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர், அஞ் அஞ்சாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.